ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. வீட்டில் காயே இல்லை, என்னப்பா சமைக்கிறது அப்படின்னு யோசனையாக இருக்கீங்களா? கவலையை விடுங்க, உங்களுக்காக தாங்க இந்த ரெசிபி. முருங்கைக்கீரையை வச்சு செய்யக்கூடிய இந்த சாம்பார் சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் முருங்கைக்கீரையில் எவ்வளோ அயன் கண்டென்ட் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி துவரம்பருப்பு தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. தக்காளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பத்து பல் பூண்டு, ஆறு பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க. அதோடையே கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட்டு போடும்போது நமக்கு பொங்கி வெளியில் வராமல் இருக்கும். கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கோங்க. பருப்பு சட்டுன்னு வெந்துடும். பாருங்கள், ப்ரெஷர் குக்கரில் ஒரு மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. இன்னொரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுட்டு கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. இதில் வடகம் போட்டு கூட தாளிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் கடுகு போட்டு தான் தாளிக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமேட்டு ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. கடுகும் ஜீரகமும் நல்லா வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமேட்டு மூணு வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் கட் பண்ணியிருந்தேன். அதில் பாதி பருப்பு வேக வைக்கும்போது சேர்த்துட்டேன், பாதியை வந்து வதக்கும் போது சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியில் பாதி பருப்புலையும் பாதி வந்து வதக்கும் போதும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு முறை நல்லா வந்து வதக்கி விட்டதுக்கப்புறமேட்டு பருப்பு வந்து வேக வச்சுருக்கோம் இல்லையா, பாருங்கள், பருப்பு வந்து ரொம்ப கொழைய வேக விடவும் கூடாது, அதுக்காக வேகாமல் முழிச்சிட்டும் இருக்கக்கூடாது. கரண்டியை வச்சு இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது வதக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் தக்காளியோட இந்த பருப்பள்ளி ஊற்றிடுங்க. ஒரு முறை கரண்டியை வச்சு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போது உருவி வச்சுருக்கிற முருங்கைக்கீரை இருக்கு இல்லையா, அதை எல்லாத்தையுமே இந்த பருப்பு மேலே அப்படியே எடுத்து பரவி விடுங்க. இது கண்டிப்பாக வந்து வித்தியாசமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாம்பார் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறையாவது நீங்கள் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். இப்போது தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஒரு முறை நல்லா வந்து கிளறி விட்டுட்டு மூடியை போட்டு மூடி விட்டுடலாம். நல்லா வந்து கொதித்து வரட்டும். பாருங்கள், சாம்பார் நல்லா வந்து கொதித்து வந்துடுச்சு. கீரையும் நல்லா பாருங்களேன் வெந்துடுச்சு. இப்போ வந்து கொஞ்சோண்டு புளி, ரொம்ப கம்மியான அளவில் புளியை வந்து சேர்த்துக்கோங்க. இல்லை புளி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க தக்காளியை கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை வந்து கிளறி விடுங்க.
இப்போ இதையும் வந்து ஒரு மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நான் இதில் வரமிளகா மூணும் பச்சை மிளகா ஆறும் சேர்த்தேன். அதுதான் காரம், மிளகாத்தூள் சேர்க்கலை. உங்களுக்கு தேவை அப்படின்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வந்து கொதித்து வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக. இப்போ தேங்காயில் கொஞ்சோண்டு சோம்பு வச்சு அரைச்சி ஊற்றிக்கோங்க. இதுதான் இந்த குழம்புக்கு ஃப்ளேவரும் சரி டேஸ்ட்டும் சரி சூப்பராக கொடுக்கும். என்னடா சாம்பாரில் தேங்காய் ஊற்றுறாங்களேன்னு பார்க்குறாதீங்க. கண்டிப்பாக இதை வந்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். ரொம்ப தேங்காய் போடக்கூடாது, ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் போட்டால் போதும். பாருங்கள், சாம்பார் ரெடி. இந்த சாம்பாரோட சூப்பரான ஒரு சைட் டிஷ் பார்க்கலாமா? பாருங்கள், ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமேட்டு ஒரு அரை வெங்காயம் அரை தக்காளியை சேர்த்துக்கோங்க. ரொம்ப வெங்காயம் தக்காளி இதில் சேர்க்கணுன்னு தேவையில்லை. வெங்காயம் தக்காளி சேர்க்காமையும் செய்யலாம். பாருங்கள், நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமேட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த ஸ்மெல் வந்துட்டு ரா ஸ்மெல் போகணும். அதுக்கு நல்லா வந்து கரண்டியை வச்சு கிளறி விடுங்க. நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் போயிடுச்சு. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு முறை கரண்டியை வச்சு நல்லா வந்து கிளறி விடுங்க. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே வந்துட்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வெட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. இது வேக வச்ச உருளைக்கிழங்கு தான், பச்சையாக நான் இன்றைக்கி செய்யலை. ஆனால் இதுக்கு வேக வச்சு இந்த சாம்பாருக்கு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வந்து ஒரு முறை வந்து நல்லா கிளறி விடுங்க. இந்த கீரை சாம்பாருக்கு நம்ம இந்த சைட் டிஷ்னு மட்டும் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். வடக துவையல் அரைக்கலாம். அதாவது கருவடகம் இருக்கு இல்லையா, அதை பொரித்து வச்சு அந்த வடக துவையல் அரைக்கலாம், கருவாடு செய்யலாம், எல்லாமே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன் நான். இது நல்லா வந்து காரமான மிளகாத்தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதையும் வந்து நல்லா வந்து ஒரு முறை வந்து கிளறி விடுங்க. உருளைக்கிழங்கு வந்துட்டு நம்ம வேக வச்ச வாசி ரொம்ப வந்து வேக வைக்கணும் அப்படின்னு தேவையில்லை. அந்த மசாலாவோட பச்சை வாடை போனாலே நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்தோன்னே சட்டுன்னு எல்லாமே ரெடி ஆகிடும். அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே மொறு மொறுன்னு ஆகிற வரைக்கும் விடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ எல்லாமே ஈவனாக மசாலா எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் ஆகிடுச்சு. இப்போ கருவேப்பிலையை தூவி இறக்கிக்கலாம். முருங்கைக்கீரை சாம்பாருக்கு இது ஏற்ற சைடிஷ் சூப்பராக இருக்கும். அதாவது வெஜிடேரியன் தான் இன்றைக்கி சாப்பிட முடியும், நான்வெஜ் செய்ய முடியாது அப்படின்ற டைமில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதை எப்படி சர்வ் பண்ணி நான் இன்றைக்கி சாப்பிட்டேன்றதை பார்க்கலாமா? சுட சுட சாதத்தில் நான் இந்த உருளைக்கிழங்கும் இந்த சாம்பாரையும் ஊற்றி சாப்பிட்டேன். டேஸ்ட்டு ரொம்ப அமேசிங்காக இருந்துச்சு. என்னோடய சேனலை நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபும் லைக் ஒரு கமெண்ட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னோடய இந்த முயற்சியை நீங்கள் சப்போர்ட் பண்ணி எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். Okay friends, thank you.